சீனிவாசன் மற்றும் திருமதி ராதா அவர்கள் சில வார்த்தைகள்.
ஓம் சாய்ராம். இங்கே வந்து என்னை ஏன் பேச கூப்பிட்டார்கள் என்பது எனக்கு முதல்ல சந்தேகப்பட்டேன். எனக்கு வந்து எனக்கு வந்து தமிழில் பேசி ரொம்ப பழக்கம் இல்லை. நானும் சுமந்தா மேடம் மாதிரி நானும் ஒரு இராணுவ குடும்பத்தில் பிறந்ததுனால இந்தியா முழுக்கவும் திரிஞ்சு எங்கெங்கேயோ போயிட்டு வந்ததுனால தமிழ் வந்து எல்லாரும் கற்றுக்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தில் கற்றுக்க ஒரு சந்தர்ப்பம் வரல. அதனால் அது மேற்கொண்டு குரு ஸ்ரீராம் காலையில் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, தமிழ் நீங்கள் கற்றுக்கணும், அதுக்காக தான் நம்மளை கூப்பிட்டாங்க போல இருக்கு. இங்கே வந்த உடனே ரெண்டாவது அவஸ்தை என்னன்னா, நம்மளை வந்து கடைசியாக கூப்பிடுறாங்க. எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க, மிச்சம் என்ன சரக்கு இருக்கு, புக்கை பத்தி பேசுறதுக்கு மிச்சம் ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் அதை பத்தி புக்கை பத்தி ஒரு கலந்தாய்வே பண்ணி முடிச்சிட்டாங்க. புக்கை அலசி ஆராய்ஞ்சி எல்லாம் போட்டு காய போட்டு அதுல இருந்து என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கே ஒரு தெளிவு கொடுத்துட்டாங்க. இனி நான் சொல்றதுக்கு என்ன ஐயா இருக்கு, என் தமிழ் மிச்சம் சச்ச தமிழை காப்பாத்திட்டு நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன். அற்புதமான ஒரு புக்கு. இதுல இருந்து இதை நான் ரெண்டு மூணு முறை படிச்சேன். இதை அதுலேயும் சில முக்கியமான பகுதியெல்லாம் எடுத்துட்டு வந்தேன் நான். சரி, இது வந்து ஃபுல்லா நம்ம சொந்த சரக்கு இல்லைனாலும் நம்மளை முக்கியமா நம்மளை வந்து நம்ம மனசுல நம்ம பதிஞ்சதெல்லாம் எடுத்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தேன், இங்க வந்து எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, இனிமேல் மிச்சம் நான் ஒண்ணுமே இல்லை. நான் இனிமேல் வந்து காப்பி அடிச்சு பேசுற பையன் தான் நான். புக்குல இருந்து தான் எடுத்தேன் நான். அந்த புக்கில் ஏன்னா அவரு வெறும் வந்து தன் அனுபவம்ன்றது வந்து எல்லாரும் எப்படி சொன்னாங்கன்னா ரொம்ப அட்வென்ச்சரா இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, நிறைய திருப்பங்களோட இருக்கு, அதுல வந்து ஆன்மீகம் இருக்கு, அதுல வந்து நிறைய பரபரப்பு இருக்கு, அமானுஷ்யம் இருக்கு, எல்லாம் இருக்குன்னு சொல்லச்ச அதுல நடுவுல நிறைய தத்துவம் வருது. அது வந்து உன்னிப்பா படிச்சா தெரியும் அவர் என்ன என்ன நிறைய இடத்துல தெளிவு பண்றாரு. ஒரு ஒன்னொன்னு முடிச்சு ஒரு ஒரு குரு வாயால அப்புறம் அவரோட இதுவா கருத்தாவே நிறைய வருது. நம்ம வந்து பரபரப்புல அதை மிஸ் பண்ணிட்டோம். அதுதான் முக்கியம். அது என்ன நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அதை நான் திருப்பி இங்க படிச்சேன்னா இன்னும் கொஞ்சம் டைம் ஆயிடும். அதுதான் இது. அதாவது இந்த, இந்த புக்கு வந்து ஒரு மகத்தான ஒரு ஆன்மீக தேடலோட ஒரு இது. ஆஹ் இன்னொன்னு என்ன விஷயம் எனக்கு என்ன மனசுல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா, நம்மள மாதிரியே நிறைய குழம்புறாரு, குழப்பிருக்காருப்பா, நம்மள மாதிரியே ரொம்ப பயந்துருக்காரு, நம்மள மாதிரியே இவரும் ரொம்ப இக்கட்டெல்லாம் இருந்திருக்காரு. ஸோ அதனால அவரோட நம்ம வந்து ரொம்ப வந்து அவரோட அனுபவத்தோட நம்ம வந்து ரொம்ப ஒன்றி போக முடியுது. ஏன்னா நான் எப்பவும் நினைச்சுப்பேன், நம்ம தான் ரொம்ப கவலைப்படுறோமோ, நம்ம தான் ரொம்ப இந்த மாதிரி அவஸ்தைப்படுறோமோ, நம்ம தான் கஷ்டப்படுறோமோ அப்படின்னா, கஷ்டமும் சரி மன சஞ்சலமும் சரி எல்லாத்தையும் நம்மளுக்கு மேலேயே அவர் அனுபவிச்சிருக்காரு. ஸோ அதுதான் வந்து அவரு பெரியவர் அதான் கொடுக்குறாரு போல இருக்கு. நம்மளை தெளிவிக்க போட்டு அடி அடி அடின்னு வடிவேல் மாதிரி நல்லா தெளிய தெளிய அடிச்சு விடுறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு இந்த புக்கை பத்தி நான் சொல்றதுக்கு முன்ன இந்த அற்புதமான ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்து இந்த புக்கை பத்தி இவ்வளவு தெளிவு, இவ்வளோ ஒரு இதை பத்தி ஒரு ரொம்ப ஆராய்ஞ்சு இதை பத்தி பேசி இவ்வளோ நல்லா நான் எனக்கு வந்து புரிய வச்சதுக்கு நான் வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். பேசினவங்க எல்லாமே வந்து இது இந்த விஷயத்துல கரை தேர்ந்தவங்க, அனுபவத்திலயோ பேச்சிலையோ எல்லா விதத்துலயும் அவங்க வந்து கரை தேர்ந்தவங்க. இதுக்கு மேல நான் ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. ரொம்ப ஒரு அற்புதமான உன்னதமான புக்கு. இந்த புக்கு வந்து ஆங்கிலத்திலயும் எல்லா பக்கமும் பரவி இப்ப இருக்கிற சமுதாயம் ஆண் இளைஞர் சமுதாயம் ஏன் ஏன் ஏன்னு கேட்கறாங்க. அவங்க யாராவது படிச்சாங்க, என் பையனே இருக்கட்டும், அது எதுக்குப்பா அதெல்லாம் வேண்டாம்ப்பா, சாமியை தூர வைப்பா அப்படின்னு சொல்ற எல்லாருமே அதை பார்த்து அந்த பக்கம் போனாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். இது ரெண்டாவது, இது எல்லா தர மக்களுக்கும் போகணும், எல்லா தட்டுல உள்ள மக்களுக்கும் இந்த புக்கு வந்து போகணும் அப்படின்றது வந்து அதனாலதான் அந்த பாபா வந்து ஆங்கிலத்துல பாருங்க அட்டப்படத்தை கூட அவ்வளோ அற்புதமா பண்ணி பாபா வந்து அதை வந்து இது பண்ணியிருக்காரு. எல்லாம் சொல்றாங்க, நான் சொல்ல எல்லாருமே இப்ப எல்லாத்தையும் தெளி இது பண்ணிட்டாங்க, தெ- தெளிவா சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து எல்லா பக்கமும் போய் இந்த புக்கு மென்மேலும் இதுவாகி பாபா பேர் பரவி நம்ம ஸ்ரீராம் பாபா பேரும் இன்னும் கொஞ்சம் நல்லா நாலு பேருக்கு தெரியணும் அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்மீகவாதி நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஆன்மீகவாதி சுத்தி நிறைய பரபரப்பு, அவங்க வந்து ஒரு பேனரு, அவங்க முகம் எல்லா இடத்துலையும் அப்படிதான் தெரிஞ்சிருக்கு. சாதாரண ஒரு ஆன்மீகவாதி எல்லாரோடையும் பேசிட்டு இருக்க ஆன்மீகவாதி ஆன்மீகவாதியை ஒத்துக்கிறது கிடையாது. பாபா இருந்த காலத்துல கூட அவர் யாரும் ஒத்துக்கல, அவரு ஏழை கிழிஞ்ச துணியை போட்டுட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அதனால இவ- இவரோட இவரோட இருக்கிற உன்னதமான இடமும் இவரால் இங்க என்ன கொடுக்க கூட கூடிய ஒரு சாத்தியமும் இருக்குன்றத வந்து நிறைய பேர் தெரிஞ்சு அதனால பலன் அடையணும் அப்படின்றதுனால இந்த புக்கு ஒரு பெரிய வெற்றி பெறணும்னு நான் வந்து விரும்புறேன். மிக்க நன்றி.